ஆலங்குளத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து திமுக சார்பில் பொதுக்கூட்டம். கம்பம் செல்வேந்திரன் சிறப்புரை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி சீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டி ஆர் கிருஷ்ணராஜா தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரி வண்ணமுத்து, கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மகேஷ் மாயவன், கடையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார், கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், முக்கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், ஆழ்வார்குறிச்சி பேரூர் செயலாளர் அழகேசன், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெகதீசன், ஆலங்குளம் அவைத்தலைவர் எம் எம் ஜோசப், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, ஆலங்குளம் நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் பேரூர் திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன் வரவேற்றார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் டி கே ராஜ் தொகுப்புரையாற்றினார். சிவக்குமார் தொடக்க உரையாற்றினார். தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் அணித் தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா, தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், தேர்தல் பணிக்குழு கம்பம் செல்வேந்திரன், மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜி பி ராஜா, இளம் பேச்சாளர் எம் சாகுல் ஹமீது ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் கதிர்வேல் முருகன், சமுத்திரபாண்டியன், ரவிச்சந்திரன், மாவட்ட வர்த்தகர் அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், மாவட்ட அயலக அணி பஞ்சு அருணாச்சலம், கீழப்பாவூர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், வீராணம் ஒன்றிய கவுன்சிலர் ஷேக் முகமது, ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் வீராணம் பாலசுப்ரமணியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜேசுராஜன், முக்கூடல் பேரூராட்சி தலைவர் ராதா லட்சுமணன், மாவட்ட பிரதிநிதி வாசு பொன்செல்வன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் பூலாங்குளம் தளபதி சிவராமன், நல்லூர் ஆறுமுக பாண்டியன், கீழப்பாவூர் ஒன்றிய இளைஞரணி கோமு, ஆலங்குளம் பேரூர் திமுக நிர்வாகிகள் ராசையா, பேரூர் துணை செயலாளர் மார்க்கெட் சந்திரன், மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் சாமுவேல் ராஜா, மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், ஜாகிர் ஹுசேன், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், கிளை செயலாளர் சாலமோன் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கட்சியினர் உறுதிமொழி ஏற்றனர். ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி குறிப்பன்குளம் வேல் அரசன் நன்றி கூறினார்.
தமிழ்நாட்டின் நலனையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், விட்டுத்தர மாட்டோம்.